இதுக்கு என்ன சான்று அப்படின்னா, ஞானசம்பந்த பெருமான் இலம்பையங்கோட்டூர் தேவாரத்தில் சொல்றார், எனதுரை தனதுரையாக. அப்படின்னா அவர் பாடிய திருமுறையெல்லாம் அவர் பாடலையாம். யார் பாடினது? சாமி உள்ளிருந்து உணர்த்த பாடியது. அப்படி அப்படின்னா இறைவனே பாடியது தான் இந்த திருமுறை அப்படிங்கிற எண்ணம் நமக்கு முதல்ல வரணுங்க. ஏன்னா திருமுறைகளால் ஆகாத ஒன்றுமே கிடையாது. திருமுறை பாடித்தான் முதலையுண்ட பாலகனை நமக்கு இங்கே சுந்தரமூர்த்தி சாமிகள் மீட்டு கொடுத்தார். அவிநாசி அம்பதியில் ரெண்டு குழந்தைகள் குளத்தில் விளையாடிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு குழந்தைகளுமே பிராமண குழந்தைகள். அந்த பிராமண குழந்தைகளில் ஒரு குழந்தைய வந்து முதல்ல விழுங்கிறது. அதற்கு பிறகு ரெண்டு வருஷம் கழித்து சுந்தரர் வர்றார். ரெண்டு வருஷம் கழித்து சுந்தரர் வருகின்ற பொழுது நேராக வந்தவர் ஒரு வீட்டில் வந்து அழுகுரல் கேட்கும், ஒரு வீட்டில் மங்கள ஓசை கேட்கும். நம்மளாக இருந்தால் என்ன செய்வோம் அப்படின்னா, அங்கே ஏதோ வேறு ஏதோ நிகழ்ச்சி நடக்குது, அந்த பக்கம் போகக்கூடாது, மங்கள ஓசை கேட்குற பக்கம் நாம் போகலாம் அப்படின்னு நம்ம வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக அந்த நல்ல ஓசை கேட்குற பக்கம்தான் போவோம். ஆனால் சுந்தரர் அப்படி அல்ல, அந்த அழுகுரல் கேட்குற வீட்டுக்கு தான் போனார், மங்கள ஓசை கேட்குற வீட்டுக்கு போகலை. என்னன்னு கேட்டார், இது மாதிரி ரெண்டு பிள்ளைகள் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக விளையாடிட்டு இருந்தாங்க. ஒரு குழந்தைய முதல்ல பிடிச்சி விழுங்கிருச்சு, இன்னொரு குழந்தைக்கு உபநயன சடங்கு ஐயர்கள்லாம் செய்வாங்க இல்லைங்களா, பூணூல் கல்யாணம்னு. ஏழு வயசாகுது அந்த குழந்தைக்கு பூணூல் கல்யாணம். அதனால் அந்த பெ பெற்றோர்கள் வந்து நம்ம குழந்தை இருந்தால் நம்மளும் அவனுக்கு பூணூல் விழா செய்வோமே என்று சொல்லி வருந்தி அந்த மறையவனும் மறையவனுடைய மனைவி அழுது கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்ன உடனேயே சுந்தரர் என்ன செஞ்சார்னா, முதல்ல அழு அழுகுரல் கேட்ட வீட்டுக்கு போனார். அப்படி உள்ளே போனார். போன உடனேயே அவங்க எப்படின்னா அந்த ம ஐயரும் ஐயரம்மாவும் சுந்தரரையே குருநாதராக கொண்டவர்கள். என்றைக்காவது ஒரு நாள் சுந்தரர் நம்ம வீட்டுக்கு வரமாட்டாரா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தவங்க அவங்க. இவர் போன உடனேயே அவங்களுக்கு அந்த குழந்தை இறந்து போன அந்த சோகமெல்லாம் தீர்ந்து போயிடுச்சு. ரெண்டு பேரும் வந்து அவர் திருவடியில் விழுந்து அப்படியே கதறினாங்க, அழுதாங்க, அழுது வணங்கினாங்க. வணங்கின உடனே நான் சுந்தரர் என்ன கேட்குறாரு அப்படின்னா, இன்ப மகனை இழந்தது நீரோ அப்படின்னு கேட்டார். நம்மளாக இருந்தால் ஆமா சாமி இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு கதறி இருப்போம். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அன்று நடந்து அன்று புகுந்து போனது முன்பு வணங்க முயல்கின்றோம் அப்படின்னாங்க. சாமி அது என்னைக்கோ நடந்து போச்சுங்க, நீங்கள் எங்களுக்கு வந்ததே பெரிய ஒரு கொடுப்பினை, உங்களை வணங்குறதுக்காக நாங்கள் வந்து தவம் செஞ்சுருக்கோம் என்று சொல்லி ரெண்டு பேரும் அவர் திருவடியில் விழுந்து வணங்கினாங்க. அதற்கு பிறகுதான் சுந்தரர் நினச்சி பார்க்குறாரு, நான் வந்ததுக்கே வந்து இந்த மறையவனும் மறையவனுடைய மக மனைவியும் தன்னுடைய பிள்ளை இறந்த இழந்த சோகத்தை கூட மறந்து போய் என்னை இப்படி வரவேற்கிறாங்க, திருவடியில் விழுந்து வணங்குறாங்க. அதனால் அந்த குழந்தையை உயிர் பெற்று கொடுத்து அதற்கு பிறகுதான் அவிநாசி பெருமானுடைய திருவடியை வணங்குவேன் என்று சொல்லி நேராக கோயிலுக்கு போகல, அவர் அந்த குளத்துக்கு போனார்.
இன்றைக்கி நீங்கள் போனீங்கன்னா கோயில் இருந்து வலது பக்கம் போனீங்கன்னா அந்த மடு இருக்குங்க, முதலையுண்ட அந்த மடு இருக்கும், அந்த முதல மடுன்னு சொல்லுவாங்க. அங்கே நேராக போனார். அங்கே போய் முதல்ல சாமி கிட்ட வந்து அந்த பதிகத்தை பாடுறார். எற்றான் மறக்கேன் எழுமைக்கும் எம்பெருமானையே, உற்றாயென்று உன்னையே உள்குகின்றேன் உணர்ந்து உள்ளத்தால், புற்றாடறவா புக்கொளியூர் அவிநாசியே, பற்றாக வாழ்வேன் பசுபதியம் பரமேட்டியே என்று சொல்லி ஏழு பிறப்புலையும் உன்னை நான் மறக்க மாட்டேன் சாமி அப்படின்னு சொல்லி எல்லாம் இறைவனை பாடுறார். மூணு பாட்டு பாடினார், குழந்தை வரல. அதனால் நாலாவது பாட்டில் கொஞ்சம் கடுமையாக என்ன செஞ்சார் அப்படின்னா, சாமி என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, அந்த குழந்தை வரணும், இப்போ நீங்கள் காலனுக்கு கட்டளையிட்டு அந்த குழந்தைய வர செய்யணும் என்று சொல்லி கொஞ்சம் கட்டளை போடுற மாதிரி பாடினார். உரைப்பார் உரையுகந்து உள்க வல்லார் தங்கள் உச்சியால், அரைக்காடு அறவா ஆதியும் அந்தமும் ஆயினாய், புரைக்காடு சோலை புக்கொளியூர் அவிநாசியே, கரைக்கால் முதலையை பிள்ளை தரச் சொல்லு காலனையே. அங்கே பார்த்தீங்கன்னா குளத்துல வந்து தண்ணி கிடையாது. தண்ணி இல்லைன்னா முதலை இருக்காது இல்லையா? தண்ணியும் கிடையாது, முதலையும் கிடையாது. எப்படி போய் குழந்தை வரும், பிள்ளை முதல்ல வரும், அந்த முதல்ல வாயிலிருந்து பிள்ளை வரும், நினைச்சே பார்க்க முடியாது இல்லையா? ஆனால் கேட்குறாரு, அரைக்காடு அறவா ஆதியும் அந்தமும் ஆயினாய், புரைக்காடு சோலை புக்கொளியூர் அவிநாசியே, கரைக்கால் முதலையை பிள்ளை தர சொல்லு காலனையே. சாமி கிட்ட எப்படி கேட்குறாரு பாருங்க சுந்தரர். கரைக்கால் முதலையை, அந்த முதல்ல தானே குழந்தையை பிடிச்சிட்டு போச்சு, அந்த குழந்தை எனக்கு இப்போ வேணும் அப்படின்னு சொன்னார். சாமி பார்த்தாரு, உடனே வருணனுக்கு கட்டளை போட்டார். வருணன் மழை பொழிந்தான், மழை வந்தது, குளம் நிரம்புச்சு. எங்கிருந்தோ அந்த முதலை வந்தது. அந்த முதலையினுடைய வாயிலிருந்து அந்த குழந்தை வெளியில் வந்தது. ரெண்டு வயசு வளர்ச்சியோடு வந்ததுங்க. அதுதான் ரொம்ப முக்கியங்க. இந்த குழந்தைய முழுங்குற பொழுது, முதல்ல குழந்தை முழுங்குற பொழுது அஞ்சு வயசு. இப்போ அந்த குழந்தைக்கு என்ன வயசு? ஏழு வயசு. அந்த ரெண்டு வயசுக்கு உண்டான வளர்ச்சி அந்த குழந்தையினுடைய உடம்புல இருந்தது. அதுதான் பெரிய ஆச்சரியம். எத்தனையோ அற்புதங்கள் நம்ம திருமுறைகள் நிகழ்த்தியிருந்தாலும் கூட, அதான் ஞானசம்பந்த பெருமான் வந்து பூம்பாவை உயிர்ப்பிக்கின்ற பொழுது அந்த சாம்பலும் எலும்பும் இருந்தது. அந்த சாம்பலும் எலும்பை வச்சு அவர் பதிகம் பாடினார். அந்த பதிகத்தில் வந்து போதியோ என்று சொல்லக்கூடிய அந்த மந்திரம் இருக்குது பாருங்க. அதாவது மட்டிட்ட புன்னையம் காணல் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலீச்சரம் அவர்தான், ஒட்டிட்ட பண்பின் உருத்தர பல்கணத்தாருக்கு அட்டிட்டல் காணாது போதியோ பூம்பாவாய். பத்து பாட்டிலே அது மாதிரி வருங்க. போதியோ போதியோன்னு வரும். அந்த போதியோ அப்படிங்கிறது தான் மந்திரம். அந்த போதியோங்கிறதான் அந்த எலும்பு சாம்பல் இருந்த குடத்துக்குள்ளே போய் அந்த குழந்தைய வந்து உருவமாக்குனது. அந்த பூம்பாவை வந்து உயிர்ப்பித்தது அந்த மந்திரம் தான். சேக்கிழார்.